டோருக்கு பின்னாடி டெவில். டவுன்ல சுரேஷ்ங்கிறவரு துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எப்பவுமே பிசினஸ் வேலையா அவரு வேற ஊருக்கு போயிட்டு வருவாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவங்க வைஃப் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க. அதனால அவங்க பொண்ணு லில்லி ரொம்ப தனியா இருக்கா. அப்பத்துல இருந்து அவ யாரு கூடவும் பேசாத ரொம்ப அமைதியா இருப்பா. அதே மாதிரி சுரேஷ் கூட எப்பவுமே அவரோட பிசினஸ் வேலையா ரொம்ப பிஸியா இருப்பாரு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள் அவரு ராத்திரி வீட்டுக்கு போறாரு. அப்புறம் ஹால்ல சோஃபால உட்காந்துக்கிட்டு இருக்க அவங்க பொண்ணுகிட்ட போறாரு.
லில்லி வாமா சாப்பிடலாம்.
லில்லி அவங்க அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறா. ஆனா அது அவங்க அப்பாவால புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் அவங்க அப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்டா அப்படின்னு சொன்னா கூட அந்த பொண்ணு எதுவும் கேட்காம கோவமா அங்கிருந்து ஏஞ்சி போயிடுறா. அதே நேரத்துல கரெக்டா அவங்களோட ஃப்ரெண்ட் அவங்களுக்கு கால் பண்றாங்க. அப்ப அவரு பேசிக்கிட்டே லில்லிய பத்தி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு.
சுரேஷ், உனக்கு புரியுதா இல்லையா? பாவம் லில்லிக்கு அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்ப நீ தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். நீ இல்லைன்னா பாவம் அது என்னடா பண்ணும்? நீ என்னடா சொல்ற? இப்ப நான் கஷ்டப்படுறது எல்லாமே என் மகளுக்காக தானே. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அவ நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரேன்.
அப்படி கொஞ்ச நேரம் அவனோட ஃப்ரெண்ட் கூட பேசின பிறகு சுரேஷ் போனை கட் பண்ணிட்டு மனசுக்குள்ள இப்படின்னு நினைக்கிறான்.
என் ஃப்ரெண்டு சொல்ற மாதிரி லில்லி இங்க இருந்தா இப்படியே தான் இருப்பா. இவளை இங்கிருந்து வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா இவ மாறுவான்னு நினைக்கிறேன்
அப்படின்னு நினைச்சு மறுநாள் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு கார்ல ஒரு புது இடத்துக்கு போறாங்க. அந்த நேரத்துல சுரேஷ் லில்லி கிட்ட நம்ம புது வீட்டுக்கு போறோம்னு சொல்றாரு. ஆனா லில்லியோட முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே கிடையாது. ரொம்ப நேரம் அவங்க டிராவல் பண்ண பிறகு சுரேஷ் ஜனங்க இல்லாத ஒரு இடத்துக்குள்ள அவரு காரை ஓட்டிக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச தூரம் அவங்க போன பிறகு அவங்க எதிர்லயே ஒரு கட்டையால செஞ்ச வீட்டை பாக்குறாங்க. அந்த வீட்டு முன்னாடி காரை நிக்க வைக்கிறாரு.
இங்க பார் லில்லி, நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்ப லில்லி ரொம்ப சோகமா கார்ல இருந்து இறங்கி நடந்து முன்னாடி போறாங்க. அதுக்குள்ள சுரேஷ்க்கு கால் வந்த உடனே அவன் அங்கேயே நின்னுக்கிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுறான். அதுக்கப்புறம் லில்லி வீட்டுக்குள்ள போய் வீடு எல்லாத்தையும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல அங்க ஃப்ளோர் மேல ஒரு டெட்டி பேரை பாக்குறா. அப்புறம் லில்லி அந்த டெடி பேரை எடுக்க ட்ரை பண்றா. ஆனா அது ரொம்பவே ஹெவியா இருக்க மாதிரி, அது தூக்க முடியாத மாதிரி இருந்தது. அதே நேரத்துல ஜன்னல் கூட காத்துக்கு ரொம்ப ஜோரா படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது.
அதே நேரத்துல சுரேஷ் போனை பேசிக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள வராரு. அப்ப கரெக்டா அந்த டெடி பேர் அவளோட கைக்குள்ள நார்மலா வந்துடுது.
ஆ சரி, அதை நான் பாத்துக்கிறேன். நான் அங்கதான் வந்துட்டு இருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அப்படின்னு சுரேஷ் யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்கும் போது லில்லி ரூமுக்குள்ள போறா. அந்த ரூம்குள்ள லைட்ஸ் எல்லாமே ஆன் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ரூமோட கதவு கூட மெதுவா க்ளோஸ் ஆகுது. அப்புறம் அன்னைக்கு ராத்திரி சுரேஷ் ஹால்லயே சோஃபால உட்கார்ந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி லில்லி அதோட ரூம்ல பெட் மேல படுத்துக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல லில்லிக்கு யாரோ குழந்தைங்க சிரிக்கிற மாதிரி ஏதோ சத்தங்க அவளுக்கு கேக்குது. அப்புறம் அந்த சத்தம் அந்த கபாட்ல இருந்து வர ஆரம்பிக்குது. மொத அவ அந்த சத்தத்தை அவ்ளோ கண்டுக்க மாட்டா. ஆனா மறுபடியும் அதுல இருந்து சத்தம் வர ஆரம்பிச்ச உடனே என்னதான் இருக்கு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி லில்லி போறா. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு லில்லி மெதுவா கேக்குறா. அப்ப அந்த சிரிப்பு சத்தம் நின்னுடுது. இதெல்லாம் ஏதோ அவளோட இமேஜினேஷன் அப்படின்னு நினைச்சு அவளும் அங்கிருந்து வந்து தூங்கிடுறா. அப்படி காலம் கடந்து போக போக அதுக்கப்புறம் அங்க இருந்து அந்த கபடோட கதவை திறக்குது. அப்ப அது உள்ள இருந்து ஒரு பயங்கரமான பேயே வெளியே வருது. தூங்கிக்கிட்டு இருக்க லில்லிய பாக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து அது ஹாலுக்கு போகுது. அப்புறம் சுரேஷ் அந்த பேய் கோவமா பார்த்து அங்கிருந்து போயிடுது. அப்புறம் இதே மாதிரி ஒரு வாரம் கடந்து போகுது. அப்ப லில்லி அவளோட ரூம்ல டெடி பேர் கூட விளையாடிட்டு இருக்கும். அப்ப மறுபடியும் குழந்தை சிரிக்கிற சத்தம் அவளுக்கு கேக்குது. அப்ப லில்லி கதவை திறந்து பாக்குறா. அவ பாக்குற அந்த விஷயத்த அவளால நம்பவே முடியல. அது என்னன்னா அந்த கபடுக்கு பின்னாடி சில குழந்தைங்க பால வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து லில்லி ரொம்பவே ஆச்சரியப்படுறா. அப்ப லில்லிக்கு பின்னாடில இருந்து ஏதோ ஒரு குரல் கேக்குது. உனக்கு அவங்கள மாதிரி விளையாடணும்னு இருக்கா? அவகிட்ட யாரு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி லில்லி திரும்பி பாக்குறா. அவகிட்ட பேசிட்டு இருக்கிறது அந்த பயங்கரமான பேய் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவ பயப்படுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லில்லிய அந்த பேயே அப்படியே மேல தூக்குது. அப்புறம் அவ கண்ணை திறந்து பாக்குறா. அவ மேல மிதந்துட்டு இருக்கிறத பார்த்து அவ சந்தோஷப்படுறா. அப்புறம் அங்க பேய் இருக்கிற விஷயத்த கூட லில்லி மறந்து போறா. அப்புறம் அந்த பேய லில்லிய மெதுவா கீழே இறக்குறா. காத்துல அப்படியே பறக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா லில்லி? ஆமா, ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. உனக்கு என் பேரு கூட தெரியுமா? பேரு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயம் தெரியும் எனக்கு. நீ யாரு? நீ பார்க்கவே பயங்கரமா பேய் மாதிரியே இருக்க. லில்லி சொன்னதை கேட்டு பேயே சிரிக்குது. <laughs> நீ இப்ப பசங்களை பார்த்தல்ல, உனக்கு என்ன தோணுச்சு? அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்கள மாதிரி எனக்கும் இருக்கணும்னு தோணுது. ஆனா நான் சந்தோஷமா யார் கூட விளையாடுறது? நான் இருக்கேன்ல லில்லி. சரி, அப்ப உன் வயித்துல இருக்கிறது யாரு? அது உனக்கு தெரியணும்னா நீ என் கூட என் இடத்துக்கு வரணும். அப்ப உனக்கு எல்லாத்தையும் சொல்றேன்.
அப்படியே கொஞ்சம் நல்லா பேசி அந்த பேய் லில்லி கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுது. அவ ஏற்கனவே தனியா இருந்து பழகுனதால பேய பார்த்து கூட பயப்பட மாட்டேங்கிறா. அப்படி தினமும் சாயந்தரம் ஆன பிறகு பேய் கூட சேர்ந்து நல்லா பேசிக்கிட்டு ரொம்பவே ஜாலியா இருக்கு. அதே நேரத்துல வெளியே இருந்த சுரேஷ்க்கு அவங்க பொண்ணு யாருக்கிட்டயோ ரூமுக்குள்ள பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு சந்தேகம் வருது. அப்புறம் சுரேஷ் அந்த கதவை தட்டிக்கிட்டே அவளை கூப்பிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லில்லி சிரிச்சுக்கிட்டே போய் டோரை திறக்கிறா.
லில்லி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லப்பா, நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்ப அந்த ரூம்குள்ள இருந்து கேட்ட சத்தம் என்னது அப்படின்னு சுரேஷ்க்கு டவுட் வருது. அப்ப சுரேஷ் ரூம்குள்ள ஏதாவது இருக்கான்னு தேடி பாக்குறாரு. அப்ப லில்லி, என்ன ஆச்சு அப்பா, என்ன தேடுறீங்க?
புது இடம் இல்லையா லில்லி, அதனால நீ சரியா தூங்குறியா இல்லையா அப்படின்னு பாக்கறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்காப்பா அப்படின்னு லில்லி ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்தோஷமா பேசுறது கேட்டு அவரு சந்தோஷப்படுறாரு. சரி தூங்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பிடுறாரு. லில்லி அங்க இருக்க அந்த கபோர்ட் டோரை பார்த்துட்டு, என்ன எப்ப உன்னோட இடத்துக்கு கூட்டிட்டு போற? சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போற, உனக்காக நிறைய விஷயங்களை நான் ரெடி பண்ணணும். பேய் சொன்னது கேட்டு லில்லி ரொம்பவே சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவ டிஃபன் சாப்பிட்டுட்டு இருப்பா. அப்ப
லில்லி, உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆமா அப்பா, இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
லில்லி, இப்ப அப்பாவுக்கு பக்கத்து ஊர்ல ஒரு சின்ன வேலை இருக்கு. நான் போய் வேலையை முடிச்சிட்டு சாயங்காலம் வந்துடுறேன், சரியா?
அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்த லில்லி சுரேஷ் அப்படி சொன்ன உடனே ரொம்பவே கோபமா பாக்குறா. உங்களுக்கு என்ன விட வேலைதான் ரொம்ப முக்கியம் இல்லப்பா, பரவாயில்ல, எனக்கு தனியா இருந்து பழகி போச்சு, நீங்க போங்க அப்படின்னு பேசிக்கிட்டே அவ முகமே மாறி போகுது.
நீ எதுக்கும் கவலைப்படாத லில்லி, உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தங்க வரப்போறாங்க
அப்படின்னு சுரேஷ் பேசிட்டு இருக்கும்பொழுதே லில்லி ஏஞ்சி அங்கிருந்து போயிடுறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டுக்கு ஒரு லேடி வராங்க. சுரேஷ் அவங்க கிட்ட இப்படின்னு சொல்றாரு.
நீங்க தானே நான் போன்ல பேசின அந்த பொண்ணு?
ஆமா சார், அது நான் தான். நீங்க தைரியமா போங்க, உங்க பொண்ண நான் பத்திரமா பாத்துக்கிறேன். சுரேஷ்க்கு நேரமான காரணத்தினால அந்த பொண்ணுக்கு என்னென்ன பண்ணணும், அவங்க பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவரு வேகமா கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் சுரேஷ் அங்கிருந்து கிளம்பி போன உடனே அந்த பொண்ணு வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு, அடடா வீடெல்லாம் ரொம்ப அழகா இருக்கே, இங்கேயே கொஞ்ச நாள் ரொம்ப நிம்மதியா இருக்கலாம். உண்மையா சொல்லணும்னா இந்த பொண்ணு இங்க ரொம்ப ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி நினைச்சு வரான். இன்னொரு பக்கம் லில்லி கார்ல கிளம்பி போற அவங்க அப்பாவை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருப்பா. அப்புறம் அந்த பேய் லில்லி கூடவே இருக்கும். அப்ப லில்லி அந்த பேய் மேல சாஞ்சுக்கிட்டே, இன்னும் எவ்வளவு நாள் நான் இப்படி கஷ்டப்படணும்? என்ன உன்னோட உலகத்துக்கு எப்ப கூட்டிட்டு போற? இன்னும் கொஞ்ச நாள் நீ தாக்கு பிடிக்கணும் லில்லி, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து உன்னை யாரும் பிரிக்க முடியாது. அப்புறம் லில்லிய பாத்துக்க வந்த அந்த பொண்ணு லில்லி சாப்பிட்டுச்சா இல்லையா என்ன பண்ணுதுன்னு கூட அவளுக்கு கவலை இல்ல. அவ நல்லா ஜாலியா சோஃபால உட்கார்ந்து டிவிய பாத்துக்கிட்டு இருப்பா.
அப்படி கொஞ்ச நேரம் டிவி பார்த்த பிறகு அவளுக்கு பசியா இருக்குன்னு சொல்லி கிச்சனுக்குள்ள போறா. அடடா, ரொம்ப பசிக்குதே, இங்க சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு அங்க சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு தேடுற சமயத்துல அப்ப யாரோ அழற சத்தம் அவளுக்கு கேக்குது. அப்ப அவ அங்கிருந்து லில்லி தான் அழுறா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாலுக்கு வரா. ஆனா அங்க போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. அப்படி அவ நின்னு பாத்துட்டு இருக்கும் போதே ஒரே நிமிஷத்துல மின்னல் மாதிரி அந்த பேயே அங்கிருந்து வந்து போயிடுது. அந்த பொண்ணு பயந்து போய் சுத்தி முத்தி பாக்குறா. அப்ப அவளுக்கு ரொம்பவே ஜோரா இந்த வாட்டி பேய் சிரிக்கிறது கேக்குது. யார் அது? என் கூட விளையாடுறீங்களா? உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி வந்து நில்லுங்க பாக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே தைரியமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. அப்புறம் அந்த பொண்ணு அங்கிருந்து தைரியமா நடந்து போய்கிட்டே இருக்கா. அப்ப அந்த பேயே அவ பின்னாடியே நடந்து வருது. சடனா அந்த வீட்டோட மெயின் டோர் சாத்திடுது. அத பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போறா. அப்ப அவ பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அப்ப அவ திரும்பி பாக்குறா. அந்த பேய பார்த்த உடனே அவ ரொம்பவே பயந்து போறா. ஐயோ பேய், பேய், ஐயோ பேய்! வாய மூடு, இல்லன்னா சாகடிச்சிடுவேன். யாரு நீ? இங்க எதுக்காக வந்த? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் அந்த பொண்ண பாத்துக்கிறதுக்காக வந்தேன். விட்டுடு, என்ன தயவு செய்து விட்டுடு. அவளை பாத்துக்க வந்தேன்னு சொன்ன, அவளுக்கு சாப்பாடாவது கொடுத்தியா? அப்ப அந்த பொண்ணு பயத்திலே தலைய சொரிஞ்சுக்கிட்டே இல்ல அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த பேய் பயந்து போய் அவளை மேல தூக்கி கீழே விசிறி அடிச்சிடுறா. கீழே விழுந்த அந்த பொண்ணு சீக்கிரம் எழுந்து பயத்தால அந்த பொண்ணு நடுங்கிக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த பேய அந்த பொண்ணு கிட்ட வந்து முகத்திலே சரியான ஒரு அடி கொடுக்குது. அப்ப சடனா மெயின் டோர் ஓபன் ஆகுது. நான் கண்ணு மூடி தெருக்கிறதுக்குள்ள நீ இங்கிருந்து ஓடி போயிடு, இல்லனா நான் உன்னை சாகடிச்சிடுவேன், போ அப்படின்னு பேய் சொன்ன உடனே ஒரே ஒரு நிமிஷம் கூட அந்த பொண்ணு யோசிக்காம அங்கிருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லி ஓடி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பேய் அங்கிருந்து லில்லி இருக்கிற இடத்துக்கு போகுது. வா லில்லி, இப்ப நம்ம இங்க இருந்து போகிற நேரம் வந்துடுச்சு. அங்க நம்மளுக்காக எல்லாம் காத்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே லில்லி ரொம்பவே சந்தோஷப்படுது. அதுக்கப்புறம் அந்த பேய் அந்த கபோர்டோட கதவை திறக்குது. லில்லி கைய புடிச்சுக்கிட்டு பேயி அந்த கபோர்டுக்குள்ள கூட்டிட்டு போகுது. அவங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த இடம் எல்லாமே ரொம்ப இருட்டா இருக்கு. அதனால லில்லியோட கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பேய். கொஞ்ச நேரம் அவங்க பயணம் செஞ்ச பிறகு ஒரு இடத்துல நிறைய பசங்க சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கிறத லில்லி பாக்குறா. அதே மாதிரி அங்க இருக்க பசங்க கூட அந்த பேய பார்த்து பயந்து போக மாட்டாங்க. அப்ப கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்க சுரேஷ் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கால் பண்றாரு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு கால் அட்டென்ட் பண்ணி,
ஹலோ லில்லி சாப்பிட்டாளா? அப்புறம் அவ டேப்லெட் போட்டாளா இல்லையா? ஹலோ கேக்குதா?
சார், நான் சொல்றத கேளுங்க. உங்க வீட்ல உங்க பொண்ணு கூட யாரோ ஒருத்தங்க இருக்காங்க.
நீங்க யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அப்புறம் அந்த பொண்ணு நடந்த எல்லா விஷயத்தையும் சுரேஷ் கிட்ட சொல்லுது. அத கேட்ட சுரேஷ் ரொம்பவே பயந்து போய் கார் பிரேக்க சடனா போடுறாரு.
நீ ஒரு தடவை போனை லில்லி கிட்ட கொடு, நான் கொஞ்சம் பேசி ஆகணும்.
நான் இப்ப அந்த வீட்ல இல்லங்க, ஆனா அந்த பேய் பார்க்க ரொம்ப பயங்கரமா இருந்தது அப்படின்னு சொல்லி அவ கால் கட் பண்ணிடுறா. அப்புறம் அவன் ரொம்பவே பயந்து போய் அவங்க பொண்ண பாக்குறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போறான். இன்னொரு பக்கம் லில்லி சொல்லுது, எனக்கு உன்ன ரொம்பவே பிடிச்சு போச்சு, நான் இங்கேயே உன் கூடவே இருந்துடுறேன். சரி லில்லி, நீ இங்கே இருக்கலாம். இங்க உனக்காக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீ எங்கேயோ போக தேவையில்ல. தனியா இருக்கணும், கஷ்டப்படாத. இன்னொரு பக்கம் சுரேஷ் வேகமா வீட்டுக்கு போறாரு. அதுக்கப்புறம் சீக்கிரமா அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாரு. ஆனா அங்க லில்லி இருக்காது. சரி, லில்லியோட ரூமுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சு லில்லியோட ரூமுக்குள்ள போய் தேடி பாக்குறாரு. ஆனா அங்க லில்லி இருக்காது. ஆனா லில்லி சிரிக்கிற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கும்.
லில்லி, எங்க இருக்க? விளையாடுனது போதும், வீட்டுக்கு வா
அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா அந்த கபோர்ட்ல இருந்து லில்லி சிரிக்கிற சத்தம் கேட்டதால அவன் ரொம்ப தைரியமா அந்த கபோர்ட் கிட்ட போய் அந்த கதவை திறக்கிறான். அப்ப அவன் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறான். அவங்களோட பொண்ணு பேய் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கும். அது எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருந்தது. அப்ப அவன் அந்த ஷாக்ல இருந்து வெளியே வந்து லில்லி லில்லி அப்படின்னு ஜோரா கூப்பிடுறான். அந்த நேரத்துல பேய் சுரேஷ பார்த்து ஜோரா சிரிக்குது. அப்ப பேய் அது பக்கத்திலேயே இருக்க லில்லிய பார்த்து இப்படின்னு சொல்லுது, லில்லி, நீ எங்கேயும் போக கூடாது, நான் அப்புறம் வரேன், சரியா? சரி, சீக்கிரம் வந்துடு. அப்ப சடனா அந்த கபோர்டோட கதவு சாத்திடுது. அப்புறம் சுரேஷ் பயந்து போய் அந்த கபோர்டு திறக்க ரொம்ப ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. அப்ப அந்த பேய் அவன் பின்னாடி வந்து நிக்குது. அப்ப சுரேஷ் பின்னாடி திரும்பி அந்த பேய பாக்குறான்.
என் பொண்ணு எங்க? நீ என் பொண்ணை என்ன பண்ண?
நான் அது உன்னை கேட்கணும், நீ உன் பொண்ணுக்காக என்ன பண்ண?
ஆமா, யார் நீ?
என்ன பத்தி தெரியணுமா? சரி கேளு. சின்னதுல நான் கூட அப்பா அம்மாவோட பாசம் இல்லாம தவிச்ச பொண்ணு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா உடம்பு சரியில்லாம நான் இறந்து போயிட்டேன். அப்பத்துல இருந்து அப்பா அம்மாவோட பாசம் கிடைக்காத பசங்களை எல்லாருமே என் கூட என் உலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லுது. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுகிட்ட சுரேஷ் என் குழந்தைய கொடுத்துடு அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அப்ப பேய் சொல்லுது, பாவம் அம்மா இல்லாத தவிச்சிட்டு இருக்க குழந்தைய விட்டுட்டு நீ உன் வியாபாரத்துல பிஸியா ஆயிட்ட. இப்ப உனக்கு எதுக்காக உன்னோட குழந்தை தேவை? போ, அவ ஏன் கூட சந்தோஷமா இருப்பா, போயிடு அப்படின்னு சுரேஷ பார்த்து கத்துது.
என் தப்பு எனக்கு புரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு என்னையும் லில்லியும் பிரிச்சிடாத.
அதுக்கப்புறம் சுரேஷ் அவன் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேய வேண்டிக்கிறான். அப்புறம் அந்த பேய் அங்கிருந்து மாயமாகி லில்லி முன்னாடி போகுது. அப்புறம் லில்லி பேய பாத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த பேயி லில்லி தலைமையில கை வச்சு அவ மயங்கி போற மாதிரி பண்றா. அதுக்கப்புறம் அவளை தூக்கிக்கிட்டு மறுபடியும் சுரேஷ் முன்னாடி போய் நிக்குது.
அதுக்கப்புறம் குழந்தைய பார்த்த உடனே சுரேஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்புறம் பேய் இப்படின்னு சொல்லுது. பாரு, உன் குழந்தைய இந்த வாட்டி உன்கிட்ட குடுக்கறேன். ஆனா மறுபடியும் அவ என்கிட்ட வரணும்னு நினைச்சானா அப்புறமா உன்கிட்ட கண்டிப்பா வரவே மாட்டா.
நான் லில்லியை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். ஆனா லில்லி உங்களை பத்தி கேட்டா நான் என்ன சொல்றது?
அத பத்தி நீ எதுவும் கவலைப்படாத. அவளுக்கு நினைவு வந்த பிறகு நடந்த எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இருக்காது. அதனால நீ அவள நல்லா பாத்துக்கோ அப்படின்னு பேய் சொல்லி குழந்தைய சுரேஷ் கிட்ட கொடுத்துட்டு கிளம்பி போயிடுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லில்லிக்கு நினைவு வருது. அப்புறம் சுரேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளை கட்டி பிடிச்சுக்கிறான். அப்புறம் லில்லி கூட அவங்க அப்பா காட்டுற பாசத்தால ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்பத்துல இருந்து லில்லி சுரேஷ் கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வா, உன்னை என் கூட என் இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். For more horror stories, please subscribe our channel.